இந்திய சுதந்திர போராட்டம் பல அத்தியாயங்களை கொண்ட கனத்த புத்தகமாகும். அதில் முக்கிய அத்தியாயமாக இடம் பிடித்தவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். அந்நியர் ஆட்சியை அகற்ற புரட்சி பாதையை வகுத்து வீறு கொண்டு எழுந்த சந்திரபோஸ் 1924-ஆம் ஆண்டு ஆங்கிலேய ஆட்சியாளர்களால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நாள் அக்டோபர் 25. நேதாஜி என்றழைக்கப்படும் அந்த மகத்தான சுதந்திர போராட்ட போராளியின் பாடத்தில்தான் விடை கிடைக்காத எத்தனை கேள்விகள், தீரச் செயல்களும் மர்மங்களும் நிறைந்த இந்த தேசபக்தனின் வாழ்க்கை சுவடுகள் சிலவற்றின் தொகுப்பை இப்பொழுது காணலாம். சுபாஷ் சந்திரபோஸ் பிரிட்டன் காலனி ஆதிக்கத்தின் போது மேற்கு வங்க மாநிலத்தில் இணைந்திருந்த ஒடிஷா மாநிலம் கட்டாக்கில் 1897-ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 23ஆம் தேதி பிறந்தார். வங்க மன்னர்களின் படைத்தலைவர்களாகவும் அமைச்சர்களாகவும் பணியாற்றியவர்களின் வழி வந்தவர்களின் பெற்றோருக்கு 14 குழந்தைகளில் 9வது மகனாக பிறந்த சுபாஷ் சந்திரபோஸ் அறிவாற்றலுடன் திகழ்ந்து கல்வியில் தேர்ச்சி பெற்றார். தென்னாப்பிரிக்காவிலிருந்து மகாத்மா காந்தி இந்தியா திரும்பிய போது மும்பையில் அவரை சுபாஷ் சந்திரபோஸ் 1921-ஆம் ஆண்டு சந்தித்தார். அது காங்கிரஸ் தலைமையின் கீழ் சுதந்திரம் போராட்டம் எழுச்சி பெற்றிருந்த காலமாகும். இதன் பின்னர் சுபாஷ் சந்திரபோஸின் அரசியல் ஈடுபாடு தீவிரமானது. இதனிடையே 1924-ஆம் ஆண்டு அக்டோபர் 25ஆம் தேதி ஆங்கிலேய அரசு படைகள் சுபாஷ் சந்திரபோஸை சுற்றி வளைத்தது. ஆங்கிலேயருக்கு எதிராக பொதுமக்களை தூண்டிவிட்டது மற்றும் ஆட்சியை அகற்ற சதித்திட்டம் தீட்டியதாக குற்றம் சாட்டப்பட்டு சுபாஷ் சந்திரபோஸ் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். 1939-ஆம் ஆண்டு காங்கிரஸ் தலைவர் பதவிக்கு சுபாஷ் சந்திரபோஸ் போட்டியிட்ட போது அவருக்கு எதிராக ராஜேந்திர பிரசாத்தையும் ஜவஹர்லால் நேருவையும் நிறுத்தினார். ஆனால் அவர்கள் மறுக்கவே பட்டாபி சீதாராமையா நிறுத்தப்பட்டார். இந்த தடைகளை கடந்து போஸ் அமோக வெற்றி பெற்றார். இந்த தோல்வியை தனது இழப்பு என வெளிப்படையாக தெரிவித்த மகாத்மா காந்தி உண்ணாவிரதம் இருக்க தொடங்கினார். அவரை சமாதானம் செய்ய காங்கிரசிலிருந்து விலகிய போஸ் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தொடங்கினார். இதன் தமிழக தலைவராக முத்துராமலிங்க தேவர் பொறுப்பேற்றுக் கொண்டது குறிப்பிடத்தக்க வரலாற்று நிகழ்வாகும். பிரிட்டன் அரசு சுபாஷ் சந்திரபோஸை 1940-ஆம் ஆண்டு கைது செய்து சிறையில் அடைத்தது. பிரிட்டனுக்கு எதிராக திரண்ட நாடுகளின் ஒத்துழைப்போடு இந்தியாவை விடுவிக்க எண்ணிய போஸ் 1941-ஆம் ஆண்டு ஜனவரி 15ஆம் நாள் இஸ்லாமியர் போல் வேடமணிந்து அவர் சிறையிலிருந்து தப்பினார்.
அயல் நாடுகளில் பயணித்து பிரிட்டனுக்கு எதிராக மிகப்பெரிய இராணுவத்தை உருவாக்க வேண்டும் என்பது சுபாஷ் சந்திரபோஸின் திட்டம். அயல் நாட்டு பயணத்தின் போது எதிர்பாராத விதமாக ஹிட்லருடன் சந்திப்பு நிகழ்ந்தது. ஜப்பான் சென்று அங்கிருந்து இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கினார். அதன் தலைவராகவும் சுபாஷ் சந்திரபோஸ் பொறுப்பேற்றார். தமிழகத்திலிருந்து சுதந்திர போராட்டத்தில் தீவிரமாக ஈடுபட்ட முத்துராமலிங்க தேவர் 600க்கும் மேற்பட்ட தமிழ் இளைஞர்களை இராணுவத்தில் இணைத்தார். பர்மாவில் திரட்டப்பட்ட படைகள் இந்தியாவை நோக்கி நகர்ந்த போதிலும் பிரிட்டன் படையினரை எதிர்கொள்ள முடியவில்லை. இந்திய எல்லைக்கோடு வரை வந்தவர்களை பிரிட்டன் படைகள் கொன்று குவித்தன. இந்திய தேசிய படை பின்னடைவை சந்தித்தது. சுபாஷ் சந்திரபோஸின் சுதந்திர போராட்ட பயணத்தில் ஆஸ்திரியாவைச் சேர்ந்த எமிலி என்ற பெண் அவரது வாழ்க்கை துணையானார். 1937ஆம் ஆண்டு சுபாஷ் சந்திரபோஸ் அவரை திருமணம் செய்து கொண்டார். தங்களுக்கு பிறந்த மகளுக்கு அனிதா போஸ் என பெயர் சூட்டினார். இந்தியாவிற்கு நிபந்தனையற்ற விடுதலை வேண்டும் என்ற கொள்கையிலிருந்து கடுகளவும் மாறாமல் போராடி வந்த சுபாஷ் சந்திரபோஸ் தான் உருவாக்கிய தேசிய இராணுவத்தில் பெண்ணுரிமைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கென தனி பிரிவை உருவாக்கி அதற்கு ஜான்சிராணி படை என்று பெயர் சூட்டினார். இரண்டாம் உலகப் போரின் தாக்கம் உலக நாடுகளை ஆட்டி படைத்த நிலை ஒருபுறமும், இந்திய சுதந்திர போராட்டத்தின் தீவிரம் மறுபுறமும் இருந்து வந்த வேளையில் 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி தாய்பேயில் நேரிட்ட விபத்தில் போஸ் இறந்ததாக வெளியான செய்தி இந்திய மக்களை பேரதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஆனால் இந்த செய்தி இன்னமும் உறுதி செய்யப்படாத மர்ம தகவலாகவே நீடித்து வருகிறது. காங்கிரஸ் தூண்டுதலின் பேரில் செர்பிய சிறையில் சுபாஷ் சந்திரபோஸ் கொடுமைப்படுத்தப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்தன. சுபாஷ் சந்திரபோஸ் மர்மம் குறித்த ஆவணங்களை வெளியிட வேண்டும் என்றும் கோரிக்கைகள் வலுத்தன. இந்நிலையில் சுபாஷ் சந்திரபோஸ் குறித்த ஆவணங்களை மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அண்மையில் அதிரடியாக வெளியிட்டார். இந்த நிகழ்வு போஸ் குடும்பத்தினரை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. எனினும் சுபாஷ் சந்திரபோஸின் இந்த வாழ்க்கை நிகழ்வுகளில் அவரது கடைசி அத்தியாயங்களில் மர்மங்களின் முடிச்சுகள் இன்னமும் அவிழ்க்கப்படாமல் தான் உள்ளன. Jaya Plus செய்திகளுக்காக குமார்.